Hi hello welcome to you my YouTube channel. நாங்கள் இன்றைக்கி இறால் கிரேவி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு இறால் கிரேவி செய்ய முதல்ல இறால் நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கு உப்பு அண்ட் அதோட கொஞ்சமாக பெப்பர் பவுடர் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணுவோம். அண்ட் இது நல்லா மேரினேட் ஆகினதுக்கு பிறகு பேன் ஒன்றில் ஆயில் கொஞ்சம் போட்டு அண்ட் இதை கொஞ்சம் லேசாக ஃப்ரை பண்ணிக்கொள்வோம். டீப் ஃப்ரை எல்லாம் இல்லை, ஒரு 2-3 tablespoon oil add பண்ணிவிட்டு இது கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம். எடுத்துக்கொண்டு இப்போ இதை ஒரு சைடில் வச்சுட்டு கிரேவி தான் ரெடி பண்ண போகிறோம். பேனில் ஆயில் ஆட் பண்ணி அதில் பட்டை, கிராம்பு, சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் தாரேன். அண்ட் அதுக்கு பிறகு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் டக்குன்னு வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் ஆகிக்கும். அண்ட் அதோட பச்சை மிளகா உண்டு. அண்ட் அதுக்கு பிறகு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அண்ட் அது நல்லா ஃப்ரை ஆகினதுக்கு பிறகு அதோட சின்னதாக கட் பண்ணி வச்சிக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு பிறகு பாருங்கள், இதே மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அண்ட் இதுக்கு பிறகு தேவையான ஸ்பைசஸ் நாங்கள் ஆட் பண்ணிக்கொள்வோம். நான் இதில் ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் அதோட மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். வேணும் வேண்டாம் கரம் மசாலா ஆட் பண்ணுங்கள், வேணும் வேண்டாம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அண்ட் இது கொஞ்சம் சட்டியில் ஒட்டுற மாதிரி வாரண்டா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா எல்லாம் இதே மாதிரி நல்லா குக்காகி இதே மாதிரி நல்லா ஆயில் பிரிஞ்சு வரணும். நிறையா தண்ணி ஆட் பண்ண வேணாம். அண்ட் அதுக்கு பிறகு நாங்கள் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சிக்கிற எங்களோட இறால் ஆட் பண்ணிக்கொள்வோம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணாலே போதும். ஏனென்றால் ஆல்ரெடி நாங்கள் இறால் ஃப்ரை பண்ணி வச்சிக்கிறோம். அதுக்கு பிறகு ஒரு 5 மினிட்ஸுக்கு பிறகு எடுத்து பாருங்கள். இதே மாதிரி நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்து நல்லா கிரேவி நல்லா குக்காக வைக்கும். அவ்வளோதான், எங்களோட Eraal curry ரெடி. நீங்களும் ஹோமில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.